அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் அக்டோபர் நாலாம் தேதி பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றன்னைக்கு கடல் நீர் வைத்து சிறப்பு பூஜையானது தொடங்கியிருக்குங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய கோவிலோட இந்த உத்தரவு பெட்டியில் நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்களா கடல் நீர் வைக்கப்பட்டு ஆண்டவரோட உத்தரவு பொருளாக பார்க்கப்படுது. மேலுமே இந்த கடல் நீர் வைக்கப்பட்டதுனால நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களாக மாறப்போகுது, தீய பலன்கள்லாம் பெற போகிறோமா அல்லது நல்ல பலன்களை பெற போகிறோமா அப்படிங்கிற எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உத்தரவு பெட்டியோட சிறப்புகள் என்ன, இந்த உத்தரவு பெட்டியில் இதற்கு முன்னதாக என்னென்ன பொருட்கள் எல்லாம் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டாங்க, அப்போது நடந்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி, இந்த சிவன்மலையில் ஒளிந்திருக்கும் அதிசயங்கள் என்ன எல்லாத்தையுமே விரிவாக பார்க்கலாங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டில் நடக்க போவதை முன்கூட்டியே சொல்லும் ஒரு அற்புதம் வாய்ந்த கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி இனி இனி இது நடந்தே தீருங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நமக்கு நல்ல காலங்களாக மாற நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோங்க. அதே மாதிரி உங்களுக்கு சிவன்மலை முருகன் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோமா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு அப்படிங்கிற பெயரில் வினோத வழிபாடு எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் நடைபெற்று வருதுங்க. இந்த மலைக்கோவில் எந்த கோவிலும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமாக இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவு அப்படிங்கிற பெயரில் ஏதாவது ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாகவே காலங்காலமாகவே பின்பற்றப்பட்டு வருகிற ஒரு விஷயங்க. ஒரு பக்தரோட கனவுல முருகன் போய் குறிப்பிட்ட பொருளை வைத்து வழிபட வேணும் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்டுட்டு சிவன்மலைக்கு வந்து பக்தர்கள் பார்த்தீங்களா பூசாரிகிட்ட சொல்லுவாங்க. அப்போது அந்த பூசாரி பார்த்தீங்களா அந்த பக்தர்கள் சொல்வது உண்மையா அல்லது பொய்யா அப்படிங்கிறத வந்து பூ போட்டு பார்ப்பாங்க. ஒருவேளை உண்மையா இருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே வழிபட்டு வரும் அந்த பொருளை வந்து கண்ணாடி பெட்டிக்குள்ளே இருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லும் என்ன பொருள் சொல்றாங்களோ அந்த பொருளை வைத்து புதியதா பொருளை வைப்பாங்க. இதனால தான் இது ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த நிலையில கோவை மாவட்டம் மணிகாரம்பாளையம் இடிகரையைச் சேர்ந்த ஒரு பெண் பக்தர் பவானி அப்படிங்கிறவரோட கனவுல வந்த முருகன் வந்ததாக கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு மேற்கொண்ட பொருள் கண்ணாடி பெட்டிக்குள்ள நாலாம் தேதியானது வைக்கப்படுதுங்க. இப்படி காட்சிக்கு வைக்கப்படும் பொருள் தொடர்பாக ஏதாவது ஒரு சம்பவம் நிகழும் அப்படிங்கிறது பக்தர்களோட காலங்காலமாகவே இருந்துட்டு வர நம்பிக்கைங்க. மேலுமே நாட்டில் நடக்க போவதை உன்னதாகவே இதுக்கு உணர்த்துறதுனால இதுக்கு காரணமூர்த்தி அப்படின்னு பெயருமே கூட இருக்குங்க. இந்த பொருளால் நாட்டில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பக்க பல பக்தர்களோட கேள்வியாகவும் இருந்துட்டு வருதுங்க.
பால்வளம் மிக்க வனத்துல கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடனர் ஸ்ரீனிவாசனர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி மலைச்சாரல தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மணம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்களா சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து ஒரு சிதறிய ஒரு சின்ன பகுதி தாங்க சிவன்மலையானது. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செஞ்ச ஒரு தலமாகவும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியோடு இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் தல வரலாறுமே சொல்லப்படுது. அதனால தான் இந்த தலத்துல முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் அழகாக காட்சி கொடுப்பாருங்க. இந்த தி- திருக்கோவிலுக்கு சென்று வந்தாலே நம்மளோட வாழ்க்கையில பல்வேறான மாற்றங்கள் ஏற்படுங்க. சிவன்மலை கோவில் சிறப்புகள்ல பிரசித்தி பெற்றது இங்கிருக்கும் ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்ததுனால மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற பெயருமே இருக்கு. சிவன்மலை ஆண்டவர் பக்தரோட கனவுல வந்து தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு சொல்லுவாரு. அதன்படி சாமி கிட்ட உத்தரவு கேட்டுட்டு உத்தரவானதுமே அந்த குறிப்பிட்ட ஒரு பொருளை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில வைக்கப்படுவாங்க. இன்னொரு பக்தர்கள் வந்து அந்த கனவுல முருகர் வரும் வரைக்குமே அந்த பொருளை சுட்டி காட்டும் வரைக்குமே அந்த பழைய பொருளை அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக இருக்குங்க. இதற்கு டெய்லியுமே பூஜை செய்வாங்க. இந்த ஆலயத்திற்கு சென்று முழு மனதோட முருகனை நினைத்து பிரார்த்தனை செஞ்சு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே சரியாகி விடுங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்குமே இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே நல்ல தீர்வு கிடைக்கும். அற்புத மலையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வக்கிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தாலே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து விடுபடலாம். சனி பகவான் தனி சன்னதியிலும் எழுந்திருக்கிறாருங்க. மலை மேலே சுரலோக நாயகி சமேத ஜிரசுரவரர் எழுந்திருக்கிறாருங்க. இங்கு பார்த்தீங்களா காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து அதை பூஜை செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னாவே காய்ச்சல் முழுமையாக நீங்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர நம்பிக்கைங்க. மேலுமே இது உண்மையான விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலோட சிறப்புன்னு பார்த்தோமா மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு பார்த்தீங்களா முருகப்பெருமானுக்கு தான். ஆனால் மற்ற கோவிலில் பார்த்தீங்களா நம்ம முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தானே. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்தே நிற்கப்படுதுங்க. அணையாத தீபம் எப்போதுமே இந்த கோவிலில் எரிந்து கொண்டிருப்பது இந்த கோவிலோட ஒரு சிறப்பாகவும் சொல்லப்படுது. திருநள்ளாறு சென்று நீங்கள் சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோவிலுக்கு சென்று நீங்கள் சூரியனை வழிபடுவதனாலும் ஏற்படும் சிறப்புகள், உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே இங்கு வந்து வழிபட்டாலே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த ஆலயத்தில் பல்வேறான அதிசயங்கள் நிறைந்திருக்குங்க. அதே மாதிரி இந்த சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இதற்கு முன்னதாக ஏகப்பட்ட பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்காங்க.
இதற்கு முன்னதாக கண்ணாடி பெட்டிக்குள்ள கடந்த மார்ச் ஆறாம் தேதி பார்த்தீங்களா முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில சுமார் ஏழு மாதங்களுக்கு பிறகு பக்தரோட கனவுல வந்த கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுவது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. கடல் நீரை வைத்து வழிபடுவதனால சுனாமி ஏதாவது வருமா அல்லது இயற்கை சீற்றங்கள் ஏதாவது வருமா அப்படின்னு மக்களிடையே பயமும் கூட ஏற்பட்டிருக்குங்க. மேலுமே தற்போது வடகிழக்கு பருவமழை காலம் அப்படிங்கிறதுனால கடல்ல ஏதாவது ஆக்ரோஷ புயல் உருவாகுமா இல்லை கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமா அப்படிங்கிற கேள்வியுமே மக்களுக்குள்ள எழுந்திருக்குங்க. அடுத்து பூஜை பொருள் மற்றொரு பக்தரோட கனவுல வரும் வரைக்குமே அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள இந்த பொருளை பக்தர்களை பார்த்து வழிபடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி பல்வேறான பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டாங்க. பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை எல்லாமே வைத்து பூஜை செய்யப்பட்ட சொன்னபோது படு பாதாளத்தில் இருந்த அதோட விலையில உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளோட வயிற்றில் பால் வார்க்கப்பட்டதுங்க. அதே போலதாங்க கொரோனா காலகட்டத்தில் மஞ்சள் வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய நாம் பயன்படுத்தணும். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி அல்லவா? இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டியானது நமக்கு உணர்த்துக்குதுங்க. இப்போதுமே கடல் நீர் வைக்கப்படுவது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும் அப்படின்னு கூட நம்பப்படுதுங்க. சிவன்மலை முருகன் கோவிலோட சிறப்பு அம்சங்கள்: சிவன் திரிபுரத்தை அழித்த போது மேருமலையின் சிறு பகுதி சிதறியதுனால சிவன்மலை என பெயர் பெற்றதுங்க. ஆண்டவன் உத்தரவு பெட்டி அமைப்பு பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் தங்கியிருந்து தவம் செய்த ஒரு அற்புதமான தலமாகவும் வள்ளியுடன் முருகன் குடிகொண்டதாகவும் சிறப்பு. அருணகிரிநாதரால திருப்புகழ் கூட பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட தலந்தாங்க இந்த தலம். மேலுமே திரிபுர சம்ஹாரத்தின் போது சிவனார் மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சின்ன பகுதி சிவன்மலை என்று பார்த்தோம். மேலுமே இந்த சிவன்மலை முருகர் மிக முக்கியமான சிறப்பு அம்சம் ஆண்டவர் உத்தரவு பெட்டி தாங்க. பக்தர் ஒருவரை கனவுளோட தோன்றி ஏதாவது ஒரு பொருளை குறிப்பிட்டு அந்த பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்க சொல்லுவாங்க. இது பார்த்திங்களா நாட்டில் பல்வேறான வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. சிவவாக்கியம் அப்படிங்கிற நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தன்னோட விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டார். அவரோட பெயரிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மலையானது சிவன்மலை என வழங்கப்பட்டதுங்க. மேலுமே இங்கே பார்த்தீங்களா முதல் பூஜை காலையில் ஆறு மணிக்கு, காலசந்தி பூஜை பார்த்தீங்களா காலையில் ஒன்பது மணிக்கு, உச்சிகால பூஜை மதியம் பன்னெண்டு மணிக்கு, சாயரஜை மாலை நாள் ஆறு மணிக்கு, அர்த்தசாம பூஜை பார்த்தீங்களா இரவு எட்டு மணிக்கு இந்த கோவிலில் சிறப்பாக பூஜைகள் நடைக்கும் நடைபெறுங்க. சிவன்மலை கோவிலுக்கு வெளியே ஒரு தீப தூணானது இருக்குது. அந்த தூணோட அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. கோவிலோட உள்ள தெற்கு பிரகாரத்தில் பார்த்தீங்களா கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகளும் கிழக்கு முகமாக இருக்குங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகரும், வட மேற்கில் தண்டாயுதபாணியும் கருவறையோட வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, துர்க்கைக்கு எதிரில் சண்டிகேஸ்வரர் இருக்காங்க. சனி பகவானுக்கு அப்படின்ட்டு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியுமே, அடுத்து பைரவரோட சன்னதியுமே இங்கு அழகாக அமைக்கப்பட்டிருக்காங்க. பிரகாரம் சுட்டி வந்து கொடிவரம் மயில் வாகன குருடு பலிபீடம் கடந்தாலே சுமுகர் சதேகர் துவால பாலகர்கள், அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதரராக இருக்கிறாருங்க. இந்த கோவிலோட தல விருட்சகமாக துரட்டி மரம் இருக்குங்க. சிவன்மலை முருகன் கோவில் கிபி பத்தாம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த சிவன்மலை கோவிலுக்கு சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் புதிதாக மாற்றப்பட்ட பொருளால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த சிவன்மலை கோவிலோட அற்புதங்கள் நிறைய இருக்குது. இந்த ஆலயத்திற்கு சென்றாலே நல்ல மாற்றம் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் உற்சாகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.